இப்போ ஒருவேளை நீங்க இல்லை இதையே நம்மளால ஹேண்டில் பண்ண முடியல எதுக்கு அப்படின்னு உங்களையே குறுக்கிக் கொள்ள துவங்கினால் நீங்கள் பட்ட அந்த துக்கம் போயிடும் நினைக்காதீங்க. அந்த துக்கப்படுகிற மன அமைப்பு இருப்பதனாலே 50,000 இல்லை, நாளைக்கு ஏதாவது 5 ரூபாய் செலவாகும் பொழுதும் அதே துக்கத்தை மீண்டும் வரவழைத்து அனுபவிப்பீர்கள். இங்கு துக்கம் அந்த இழப்பை சார்ந்தது அல்ல, மனத்தை சார்ந்தது. இதுதான் தமோ குணம். இன்னொரு குணம், இன்னொரு மன அமைப்பு, இல்ல இந்த 50,000 இழந்து விட்டோம், இதுக்கு மேலேயும் நமக்கு இழப்பு வந்துகிட்டே இருந்தா நம்மளால தாங்க முடியுமோ தாங்க முடியாதோ? இந்த யோசனைகள், இந்த சிந்தனைகள் இல்லாமல் குருட்டுத்தனமாக இல்லை ஏதோ ஒன்று பார்த்துக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று செஞ்சுக்கலாம், இல்லை எப்படியோ மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு குருட்டுத்தனமாக செயல்படுவது, இதுதான் ரஜோகுணம். நிகழ்வை ஆராய்ந்து தன்னை சுருக்கிக் கொள்வது தமோகுணம். நிகழ்வை ஆராயாமலே விரிக்க முயற்சி செய்வது ரஜோகுணம். நிகழ்வை ஆராயாமலேயே அகலக்கால் வைத்துக் கொண்டே செல்வது, இது ரஜோகுணம். மூன்றாவது, நிகழ்வை ஆராய்ந்து அதற்கு தக்க மனநிலையையும் ஏற்படுத்தி கொண்டு செயலுக்குள் நுழைதல், இதைத்தான் சத்வகுணம்னு சொல்றோம்.